இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று கூட ஒரு சோதனை பண்ணி ஹோட்டலில் அது என்ன மாதிரியான சிக்கன், மட்டன், இந்த மீன், இந்த மாதிரி பொருட்களை எப்படி ஸ்டோரேஜ் பண்ணணுன்றது ஒரு விஷயத்த சொல்லுறாங்க. அதே போல் வீட்டில் ஃப்ரிட்ஜில் என்னென்ன பொருட்கள் வைக்கலாம், வைக்கக்கூடாது. சிலதெல்லாம் பால் வைக்கிறாங்க, அதே இடத்துல பூ வைக்கிறாங்க, மற்ற மற்ற அந்த நான்வெஜ் ஐட்டமும் வைக்கிறாங்க. இதனால் என்ன ஆகும்?
நான் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸில் போய் நான் இன்ஸ்பெக்ட் பண்ண போவேன். அப்போ பார்க்குறதுல நான் மெயினாக பார்க்க போகிறது வந்து ஃப்ரிட்ஜு அண்டு டீப் ஃப்ரீசர், இது ரெண்டு தான் நான் மெயினாக பார்ப்பேன். ஏன்னா அதில் தான் ஸ்டோரேஜ் பண்ணுவாங்க. அதனால் ஏன்னா இப்போ நிறையா ஹோட்டல்ஸ்காரங்களுக்கு வந்து என்னென்னா ப்ராப்ளம் என்னென்னா, ஃப்ரீசர்னால் என்ன, ஃப்ரிட்ஜுனா என்னன்னு கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு. அதுதான் எனக்கு வந்து நான் ரொம்ப இதாக பார்க்குறேன் அவங்களுக்கு. அதுக்காகவே நாங்கள் இந்த ஃபாஸ்டாக் ட்ரைனிங்னு சொல்லி என்னோடய ஆஃபீஸில் இங்கே நம்ம உணவு பாதுகாப்பு துறையில் வந்து நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். அந்த ட்ரைனிங்கில் ஃப்ரிட்ஜுனா என்ன, ஃப்ரீசர்னா என்ன அப்படின்றத வந்து நாங்கள் விளக்கி சொல்லுவோம். அந்த ஃப்ரிட்ஜில் என்னென்ன பொருட்கள் சேமிக்கலாம், நான் ஃப்ரீசரில் என்னென்ன இதில் சேமிக்கலாம், ஃப்ரிட்ஜுனா எவ்வளோ டெம்பரேச்சரில் இருக்கணும், ஃப்ரீசர்னால் எவ்வளோ டெம்பரேச்சரில் இருக்கணுன்றது முதற்கொண்டு அவங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஸோ உதாரணத்துக்கு நேற்று பார்த்தோம்னா, நேற்று நான் போய் ஒரு இடத்துல இன்ஸ்பெக்ட் பண்ண போகிறேன். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அந்த இடத்துக்கு என்னால் போகவே முடியல. அப்பயே பயங்கர ரொம்ப இந்த கெட்டுப்போன ஸ்மெல்லு எனக்கு வந்தது. அப்பயே கேட்டேன், என்னங்க இந்த இடத்துல இவ்வளோ ஸ்மெல்லு வருது அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரிட்ஜு நான் திறந்து ஃப்ரீசரை திறந்து பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு கெட்டுப்போன ஸ்மெல் அதுக்குள்ளே இருந்து வந்தது. ஸோ நான் உள்ளுக்கார எக்ஸாமின் பண்ணுறப்ப பார்த்தோம்னா அதில் கெட்டுப்போன மட்டன், சிக்கன் எல்லாமே, ப்ரான், ஃபிஷ் எல்லாமே ஒன்றாவே வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளேயே வெஜிடபிள்ஸ் வச்சுருந்தாங்க. வெஜிடேரியன் சாப்பிடக்கூடிய வெஜிடபிள்ஸும் அதுக்குள்ளேயே கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ நார்மலாக நம்ம ஃப்ரிட்ஜுன்னு எடுத்துக்கிட்டோம்னா பார்த்தீங்கன்னா எதெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. நம்ம வீட்டில் வந்து நிறைய பேர் கேட்குறது அதுதான், ஃப்ரிட்ஜில் நான் என்னென்னலாம் ஸ்டோர் பண்ணலாம், எது எது ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஸோ ஸ்டோர் பண்ணக்கூடாதுன்றது பார்த்தோம்னா ஃப்ரிட்ஜில் நம்ம வந்து ஆனியன், சில பேர் நம்ம வீட்டிலலாம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, டைம் இருக்காதுன்னு சொல்லி நைட்லேயே கட் பண்ணி சாப் பண்ணி வெங்காயத்தை போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவாங்க. ஆனியன் தயவு செய்து வைக்காதீங்க அதுக்குள்ளே. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு, பூண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகளை அங்கே தயவு செய்து உள்ளே வைக்காதீங்க. மெயினாக நம்ம வந்து வீட்டில் நம்ம வந்து இருக்கக்கூடிய லேடிஸ் என்ன பண்ணுறாங்க, பூவை கொண்டு போய் அதில் வைப்பாங்க ஃப்ரிட்ஜில். இப்போ வச்சோம்னா நாளைக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அடுத்த நாள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கு நான் கவரில் போட்டு சுற்றியே வைப்பாங்க. தயவு செய்து அந்த மாதிரி வைக்காதீங்க. ஸோ ஒன்ஸ் அந்த பூவில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய வாசங்கள் பூரா பார்த்தீங்கன்னா நேராக அந்த நம்ம இருக்கக்கூடிய அத்தனை ஃபுட்டுலேயும் போய் பரவிடும். அந்த சாப்பாடு சாப்பிட்றப்ப பார்த்தோம்னா உதாரணத்துக்கு மல்லிகைப்பூ வச்சு அல்லது பூக்கள் உள்ளே வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக அந்த வாசம் வரும். அதனால் அது மாதிரி பண்ணாதீங்க தயவு செய்து.
அதனால் அடுத்தது வந்து ஃப்ரீசரில் என்ன, ஃப்ரிட்ஜுனா என்ன. ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வீட்டில் நம்ம சிக்கன் மட்டன் வாங்குவோம். அந்த சிக்கன் மட்டனை வந்து கடையிலேருந்து வந்த உடனே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள் போட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு கூட நம்ம ஒரு இப்போ குக் பண்ணுறதுக்கு ஒரு 2 hours 3 hours ஆகுது அப்படின்னம்னா நம்ம அந்த ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கலாம். அதற்காக நீங்கள் எல்லாம் கட் பண்ணி சாப் பண்ணி அதை வந்து நாட்கள் கணக்கில் வந்து நம்ம வந்து ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. அப்படி வைக்கிறப்போ என்னன்னா, என்ன தான் நம்ம ஃப்ரீசரில் வச்சாலும் சில டைமில் என்ன ஆகும்னா அந்த சிக்கன் ஆகட்டும், மட்டன் ஆகட்டும், ப்ரான் ஃபிஷ் ஆகட்டும், அது என்ன ஆகுதுன்னா அப்படியே மெல்ல அது மேலே வந்து பாக்டீரியா வளர ஆரம்பிக்கும். அப்படி வளர்கிறப்போ பார்த்தோம்னா அந்த ஸ்மெல் பார்த்தோம்னா அந்த பாக்டீரியா என்டையர் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே வர ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த ஃபுட் எடுத்தாலுமே அந்த கெட்டுப்போன அந்த பாக்டீரியா வந்து எல்லாத்துக்குமே பரவக்கூடிய ஆபத்து இருக்குது. அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் ஃப்ரிட்ஜில் இப்போ சிக்கன் மட்டன் வாங்கிட்டு வந்தோடனே நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா மஞ்சள் போட்டு கழுவிட்டு, இல்லை ஃபிஷ் ஆகட்டும் எதாக இருக்கட்டும் கழுவிட்டு கொஞ்ச நேரம் மட்டும் வைங்க. 2 hours 3 ஹவர்ஸ்க்குள்ளே மட்டும் வச்சுட்டு உடனே அதை ஃபுல்லாக குக் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக நல்லா குக் பண்ண வச்சிடணும். சரி, அடுத்தது பார்த்தோம்னா நிறைய வைக்கக்கூடாதுன்னு பார்த்தோம்னா சூடான பொருட்கள் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. மெயினாக ஏன்னா சூடான பொருள் கொண்டு போய் நல்லா இருக்கிறதுல ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம்னா என்டையர் டெம்பரேச்சரை மாறுறப்போ எந்த பொருளும் அதோட தன்மை வந்து மாறிடும். அப்படி தன்மை மாறுறப்போ அது வந்து விஷமாக மாறக்கூடிய இதாக வரும். ஒன்று. ரெண்டாவது, அந்த ஃப்ரிட்ஜோட லோடு அதிகம் எடுக்கும். நிறைய அந்த சூட்டாக குறைக்கிறதுக்கு ஒர்க் பண்ணும். அப்படி பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வேரியண்ட்டாகவும் நம்ம ஃப்ரிட்ஜு கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதே மாதிரி இன்னும் நிறையா பண்ணக்கூடாதது என்னென்னா, ஃபுல்லாக வச்சு டம்ப் பண்ணாதீங்க. அதுக்குள்ளே அதாவது அடைச்சி வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜே வந்து மூச்சு விடக்கூடாத முடியாத அளவுக்கு வந்து அடைச்சி வைக்கக்கூடாது. அப்படி பார்த்தோம்னா நமக்கு எந்த பொருள் வைக்கணும் எது வைக்கக்கூடாதுன்றது தெரிஞ்சுதுன்னா அந்த பொருளை மட்டும் வைங்க. மேக்சிமம் நம்ம வந்து இப்போ உதாரணத்துக்கு நம்ம பால் பார்த்தோன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, பால் நல்லா கொதிக்க விட்டா கொதிக்க வச்சுட்டு உடனே எடுத்து கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. அந்த மாதிரி தயவுசெய்து வைக்காதீங்க. பாலை நல்லா ஆற வச்சு அப்புறம் மட்டும் நல்லா பார்த்து ஒரு தூக்கு கை தாங்க அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அந்த பதத்தில் இருந்தால் கூட அதை கொண்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அது மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி நாள்பட்ட இப்போ நிறைய வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா ஊறுகாய், உதாரணத்துக்கு ஊறுகாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊறுகாய் ஃப்ரிட்ஜிலே வைக்க வேண்டாம். ஏற்கனவே அது வெளியே வச்சாவே கெட்டு போகாது. ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்க, நிறைய கொண்டு போய் இந்த ஊறுகாயை கொண்டு போய் அதுக்குள்ளே தான் வைக்கிறாங்க. அதுவும் நம்ம வந்து தேவையில்லாது. ரெண்டாவது நம்ம வந்து ஹனி, நிறைய பேர் வீட்டில் வந்து நம்ம தேன் வாங்குவோம். தேன் பாட்டில் கொண்டு போய் அப்படியே சின்ன பாட்டிலாக இருக்கும், அந்த பாட்டில் கொண்டு போய் நம்ம இதுக்குள்ளே வைப்போம், நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே. தயவுசெய்து அந்த மாதிரி தவறு பண்ணாதீங்க. அடுத்தது நம்ம பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா ப்ரெட்டு. நம்ம வீட்டில் பார்த்தோம்னா எந்த ப்ரெட்டாக இருக்கணும், மேபி ஹோல் வீட் ப்ரெட்டாக இருக்கலாம், இல்லை ஸ்வீட் ப்ரெட்டாக இருக்கலாம், எந்த ப்ரெட்டாக இருக்கட்டும். ப்ரெட்டு என்ன பண்ணுவோம், வாங்கிட்டு வருவோம், நீட்டமாக இருக்கும். அதில் ஒரு 4 பீஸ் எடுத்து சாப்பிட்டுட்டு மீதியை சுற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருவோம். தயவுசெய்து அது பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த ப்ரெட்டு வெளியே இருந்தாலும் கெட்டு போகாது, அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். ஆனால் நம்ம வந்து அந்த ப்ரெட்டை எடுத்து அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே உள்ளே வச்சிங்கன்னா அந்த ப்ரெட்டு அப்படியே ஹார்டாகிடும், அதை சாப்பிட்றதே பண்ணாது. அதேமாதிரி கேக்கும் அதே மாதிரி தான். கேக் வெளியே வச்சு அன்றைக்கி ஒரு நாளுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்றதுக்கு பார்க்கணும். அடுத்த நாள் அந்த கேக்கை வந்து வச்சு சாப்பிட்றப்போ அந்த கேக்கு ஹார்ட்னஸ் ஆகும், அதில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ்லாம் வந்து அதோட தன்மையே மாறிடும். ஸோ that குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாக்டீரியாஸ் ஏதாவது இருந்ததுன்னா கைப்பட்டிருக்கும். சில டைமில் நம்ம எக்ஸ்ட்ரா கேக்ஸ் தான் வைப்போம். இப்போ ஒரு பர்த்டே கட் பண்ணிவிட்டு குழந்தைங்க தெரியாமல் கை வைக்கும், அந்த கையில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் வளர்ந்து அதை வந்து நம்மளை உடலை வந்து பாதிக்கக்கூடிய நிறையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில நல்ல பழக்கங்களை மட்டும் நமக்கு இது பண்ணி கொடுத்தணும். அதேமாரி கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். கூல்ட்ரிங்க்ஸ் வந்து ஏற்கனவே அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால் நீங்கள் அதை ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. வெளியே வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணுனா கொஞ்ச நேரம் உள்ளே வச்சுக்கலாம். சரி, நான் எப்படி எனக்கு கூலாக வேணும் அப்படின்ன்றப்போ நீங்கள் ஒன்றுமே வேணாம், அந்த நம்ம கூல்ட்ரிங்க்ஸை ஓப்பன் பண்ணி ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கிங்க. அது மாதிரி பண்ணுங்கள். அது சில பேர் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு எல்லாமே டம்ப் பண்ணிடுவாங்க. நல்லா கூலாக இருக்கணும் கூலாக இருக்கணும், அந்த மாதிரி பண்ணாதீங்க. நார்மலாக வந்ததுன்னா அந்த ஓப்பன் பண்ண ஜூஸ் மட்டும் கொஞ்ச நேரத்துக்கு, அதாவது ஒரு நாள் ஒரு டே வச்சுக்கலாம், அவ்வளோதான். அதுக்குள்ளே அந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறதுக்கு மெயினாக பார்த்துக்குங்க. மெயினாக வந்து அடுத்தது நிறைய நம்ம வீட்டில் வாங்குறது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ். ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏற்கனவே அதை ட்ரை பண்ணி அது பக்காவாக ப்ரிசர்வ் பண்ணி நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதை கொண்டு போய் நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்குவாங்க ட்ரை ஃப்ரூட்ஸ். அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதும் நம்ம வந்து நிறையா தவிர்க்கலாம். அடுத்தது வந்து ஜாம். ஜாம் பாட்டிலும் நம்ம குழந்தைங்களுக்கு ஜாம் கொடுக்குறோம்னு சொல்லி ஜாம் எல்லாம் வந்து அதில் ஏற்கனவே ப்ரிசர்வேட்டிவ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அது ஜாம் பாட்டில் நீங்கள் அங்கே வைக்க வேண்டாம். அடுத்தது பார்த்தோன்னா மெயினாக நான் மக்களுக்கு நான் சொல்லிக்கிற விரும்புகிறது என்னென்னா, இப்போது கடைகளில் வந்து இப்போ பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் நான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மட்டன் சிக்கன் வாங்கிட்டு வந்து ஒரே ஃப்ரீசருக்குள்ளே வைப்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரீசருக்குள்ளே வைக்க வேண்டாம். ஒரு வெஜிடேரியனுக்காக தனி ஃப்ரீசரும் ஃப்ரிட்ஜும், மட்டன் சிக்கனுக்காக தனியாக, ரெண்டு தனியாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதேமாதிரி வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுறப்போ மட்டன் சிக்கனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கத்திகள் அதுக்குன்னே தனியாக வச்சுக்கோங்க. வெஜிடேரியன் கட் பண்ணக்கூடிய கத்திகளோ யுட்டன்சில்ஸோ அதை தனியாக வச்சுக்கோங்க. ஸோ ஸ்டோரேஜ் வந்து ரெண்டுமே ஒரே இதில் இருக்க வேண்டாம். ஏன்னா வந்து மட்டன் சிக்கன் வந்து சீக்கிரமாக கெட்டு போகக்கூடிய பொருள், அது சீக்கிரம் பாக்டீரியாவோ ஒரு வைரஸோ ஒரு ஈஸ்ட் ஃபங்கஸோ நிறையா ஃபார்ம் ஆகக்கூடிய இது தன்மை வாய்ந்தது. அதை கொண்டு போய் நம்ம வந்து வெஜிடேரியனோட வச்சோம்னா சீக்கிரமாக இந்த வெஜிடேரியன் பொருளும் கெட்டு போயிடும். அதனால் தனித்தனியாக வச்சுக்கிறதே நல்லது. அதேமாதிரி நல்லா கவர் பண்ணி வைங்க. எப்போ எது வச்சாலுமே சிக்கன் மட்டனாக ஆகட்டும் எதாக இருந்தாலும் கவர் பண்ணி வைக்கணும். நாளைக்கு ஃப்ரிட்ஜு வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுறச்ச அந்த ஸ்மெல் வந்து வரக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் பக்காவாக பேக் பண்ணி உள்ளுக்கார நீங்கள் வச்சிங்கன்னா வச்சுக்கலாம். மேக்ஸிமம் என்ன கேட்டோம்னா ஒரு நான்வெஜ்ஜில் ஐட்டத்தில் ஒரு நாள் மட்டும் மேக்ஸிமம் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே தயவு செய்து மட்டனோ சிக்கனோ ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரீசர்லேயோ வைக்காதீங்க. அடுத்த நாளே சமைச்சு சாப்பிட்றதுக்கு பார்த்துருங்க. அதே மாதிரி குழம்பு, மீதியான குழம்பு எடுத்து கொண்டு போய் நேராக போய் ஃப்ரிட்ஜில் வச்சுக்க வேண்டியது. அடுத்த நாள் அதை சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. தயவு செய்து அதை பண்ணாதீங்க. ஏன்னா அந்த குழம்பை ரீஹீட் பண்ண பண்ண அந்த பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்கும், ஹாட்டாகும், கூலாகவும் ஹாட்டாகும். அப்போ என்ன ஆகும்னா அந்த குழம்போட தன்மையே மாறி அது விஷத்தன்மையாக மாறும். அதனால் எந்த குழம்பாக இருந்தாலுமே மேக்ஸிமம் ஒரு நாளைக்குள்ளே நம்ம சாப்பிட்ற மாதிரி கூட நீங்கள் அதை வச்சுக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா இப்படி இந்த குழம்புகளை வந்து மாற்றி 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 நம்ம சாப்பிட்றோம் வச்சுக்கோங்க, சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக குடலில் வந்து அல்சர் வரும். அதில் வந்து எந்த விதமான மாற்றம் வேணாம். இப்போ இந்த கெமிக்கல் சேஞ்சஸ் இந்த ஃபுட்டில் வரனால அது வந்து கேன்சராகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு நிறையா கொடுக்கும். ஸோ அதேமாதிரி நாள்பட்ட ஐஸ் க்யூப்ஸ் இருக்கும். நம்ம வந்து ஐஸ் க்யூப்ஸ் போட்டு நம்ம வச்சுருப்போம். அந்த ஐஸ் க்யூப்ஸ் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 3 to 4 days once அதை வந்து மாற்றிக்கிட்டே இருங்க. ஸோ that அதுக்குள்ளேயே வச்சிருக்க வேண்டாம். ஏன்னா குழந்தைங்க வந்து ஆசையாக எடுத்து போட்டு குடிக்கும். கை பட்டிருந்ததுன்னா அந்த இன்ஃபெக்ஷன் அங்கேயே தான் இருக்கும். அதனால் ஐஸ் க்யூப்ஸ் நம்ம எடுக்கிறப்போ எடுத்துகிட்டு கொட்டிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாட்டர் பிடிச்சி உள்ளே வச்சிடலாம். இப்போ அதுலேயே நம்ம வீட்டிலலாம் நிறையா பேட்டில் வந்து ஐஸ்கிரீம் அதிலே பண்ணி வைப்போம். ஐஸ்கிரீம் பண்ணி வச்சுட்டு அந்த ஹார்ட்னஸ் வந்தோடனே வித்தின் 1 or 2 டேஸ்க்குள்ளே அந்த ஐஸ்கிரீமும் நீங்கள் சாப்பிட்ருங்க. நான் இன்னும் நான் சொல்ல போனோம்னா ஐஸ்கிரீம்னு வாங்குகிறோம் அப்படின்னம்னா ஒரு ஃபேமிலி பேக்கை வாங்குறோமா அப்படின்னம்னா அந்த ஃபேமிலி பேக் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறச்ச அன்னைக்குள்ளே அப்போது அந்த ஒரு உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் நம்ம கெட் டுகெதர் பண்ணுவோம். ஒரு ஐஸ்கிரீம் கொடுக்கணும், அந்த ஸ்கூப் கூவாக பண்ணிவிட்டு மீதியை கொண்டு போய் உள்ளே வைப்போம். ஸோ அந்த ஐஸ்கிரீம் அப்படியே கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. இதுக்கு பெட்டர் சொல்யூஷன் என்னென்னா இப்போ நான் நல்லா கம்பெனிஸ்லையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாக்ஸில் கொடுத்துட்றோம். ஸோ ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் நம்ம வந்து ஐஸ்கிரீம் பாக்ஸில் இருக்கப்போ நம்ம ஒரு 10 பேர் 20 பேர் நம்ம வந்து வீட்டில் வர்றாங்க ஃபங்க்ஷன் அப்படின்னா ஒரு 10-20 பாக்ஸாக கொடுத்துட்டோம்னா எடுத்து அவங்க கையில் கொடுத்துடலாம். ஸோ that திரும்ப நம்ம வந்து ஸ்டோர் பண்ணாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு நிறைய சளி பிடிக்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேமிலி பேக் வாங்குவாங்க. அந்த ஃபேமிலி பேக்கை வந்து திரும்ப வந்து அவங்க சாப்பிட்றப்போ நீங்கள் அந்த அவங்களுக்கு சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, தொண்டை வலி வர்றது இதெல்லாம் பார்த்து வரும். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம்.